இது இன்னைக்கு வந்தது இல்லை சார். எப்போ வந்து ஒரு காங்கிரஸ் கட்சி இருக்குது, அந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்து சில பேர் வந்து கிளம்பி வராங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் குரூப்புன்னு ஒன்று பிரியுது, பிராமணர் அல்லாத குரூப்புன்னு ஒன்று பிரியுது. இங்கே தான் ஆரம்பிக்குது சாதின்றது, இங்கே தான் ஆரம்பிக்குது. பிராமணர்கள் வந்து எல்லாம் சேர்ந்தது ஒரு காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு உருவாகி பிராமணர் அல்லாத சங்கம்னு ஒன்று வந்து உருவாகும் போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து யார் இப்போ பிராமணர் அல்லாத சங்கம் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தீக்காவாக மாறுறாங்க, திரா திராவிடியன்ஸ் இயக்கமாக மாறுது. அப்போ அந்த திராவிடியன்ஸ் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அங்கே யார் வந்து செல்வாக்கோடு இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அதை பெரும்பாலும் உங்களுக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, பே குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இப்போ உதாரணம் சொன்னால் இப்போ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய அவங்க அப்பா அவங்க தாத்தாவை சொல்லலாம், பிடி ராஜ்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து யார் இருக்குன்னா அங்கே பெரும்பாலும் அங்கே அன்னைக்கு வந்து திராவிட இயக்கத்தில் பெரிய அளவில் கோலோச்சினது வந்து முதலியார் சமூகம்னு ஒரு பெரிய சமூகம் வந்து அங்கே கோலோச்சுது. அதுவும் குறிப்பாக திமுக ஒரு கட்சி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய முதலியார்கள் நிறைய பேர் வந்து அதில் இருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட சமூகம். அதுக்காக மற்ற சாதி இல்லையா கிடையாது, மற்ற சாதியும் இருக்குது. ஆனால் வந்து பெரியார் யாருன்னா பெரியார் வந்து அங்கே மொழியின் அடிப்படையில் பெரியாரை பார்க்கவே இல்லை. அவர் ஒரு நாயக்கர் சமூகம், பேர்லேயே வந்து நாயக்கர் பேரையே வச்சிருப்பார், உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அன்றைக்கி உள்ளது கேட்டால் சாதி பேர் வந்து பெருமைக்குரிய பேராக வந்து ஆயிடுது. அதுக்காக அன்றைக்கி வந்து தலித் தலைவர்லாம் இல்லைன்னா அன்றைக்கி இருந்து ரெட்டமலை சீனிவாசன்லாம் அப்போ இருந்திருக்கிறார், அயோத்திதாச பண்டிதர் இருந்திருக்கிறாங்க, எல்லாமே இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திராவிடியன்ற அந்த ஒரு வட்டத்துக்கு உள்ள லிங்க்கில் வந்து இணைகிறாங்க எல்லாருமே.
வரல.
அங்கே அந்த பாரபட்சம் அங்கே ஒரே எதிரி யாருக்குன்னா brahmins. ஸோ ஒரு பொது சம சமூகமாக வந்து பிராமணர்கள் வச்சுட்டு அவங்கெல்லாம் ஆரியர்கள், நாமெல்லாம் திரா திராவிடர்கள்ன்ற அது ஒரு தந்திரமான ஒரு ஒரு வலை அது இழுத்தாங்க. அது கேட்டால் அப்போ தான் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். அப்போ காங்கிரஸ் கட்சி வீழ்ச்சி அடைறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் காமராஜரும் திராவிடர் தான்.